அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள் நாம் இந்த பதிவில் இந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக வேளாண் பல்கலைக்கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற ஒரு நன்றகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படி கூட உள்ள பில்லைக்கனை க்ளிக் பண்ணி ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும் ஆடுதுறை அறுபது இந்த நெல் ரகம் தமிழ்நாட்டத்தில் இருக்கக்கூடிய ஆடுதுறை அப்படிங்கிற வேளாண் ஆராய்ச்சி நின்றதுனால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குதுங்க அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட அறுவடை காலம் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த நெல் ரகம் நூற்றி பதினைந்துலேருந்து நூற்றி இருபது நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நல் ரகமாக அடுத்ததா இந்த நெல் தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த நெல் ரகத்தை நெல் ரகத்தோட தானியத்தை பொறுத்த வரைக்கும் நடுதர சன்னரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது அடுத்ததாக இந்த நெல் பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் நடுதர குட்டை பயிராக வளரக்கூடிய நெல் ரக வகையை சார்ந்ததாக இந்த நெல் இருக்குங்க அடுத்ததா அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்கள் அதாவது குலை நோய் இலைப்புள்ளி நோய் இலை கருகல் நோய் உள்ளிட்ட அனைத்து வகையான நோய்களுக்கும் மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குதுங்க அதோடு மட்டும் இல்லாமல் பட்டங்களுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குதுங்க அடுத்ததாக இந்த நெல் ரகம் உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ரகமாகவும் இருக்குதுங்க அடுத்ததாக இந்த நெல்ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த நெல்ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக ஆறாயிரம் கிலோலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நன்றகமாக இந்த நன்றகம் இருக்குங்க அவ்வளவுதான் இந்த ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற நன்றகம் பற்றிய தகவல்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற நன்றங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்